சக்தி வழிபாடு அப்படிங்கிறதே நம்ம வாழ்க்கையை வளமாக்கிறதுக்கும் மேன்மைப்படுத்துவதற்கும் செம்மையாக வச்சுக்கிறதுக்கும் நம்மளை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கிறதுக்குமான வழிபாடு. சக்தி இல்லாமல் இந்த பிரபஞ்சமே கிடையாது. பிரபஞ்சமே சக்தியால் தான் இயங்குது. சிவத்துக்கே சக்தியாக திகழ்பவள் தான் பராசக்தி. அதனால தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு சக்தியை கொண்டாடுறோம், தேவியை வணங்குகிறோம், போற்றுகிறோம். அப்படியான சக்தி தேவிங்கிறவ பல பல வடிவங்களில் வெவ்வேறு திருநாமங்களில் ஒவ்வொரு ஊர்லேயும் குடிகொண்டிருக்கிறா, அருள்பாலிச்சிட்டு இருக்கா, ஆட்சி செஞ்சிட்ருக்கா. அப்படியான தெய்வங்களில் நம்மை ஆட்கொண்டு ஆட்சி செய்கிறவள் தான் சமயபுரம் மாரியம்மன். அகிலத்து மக்கள் அனைவருக்குமே தாயாக திகழ்பவள் சமயபுரத்தாள். தீராத வியாதிகளையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவள் அவள். உடல் நோய்களோடு உள்ளத்து நோய்களையும் தீர்த்து வைக்கிற பரோபகாரின்னும் பாசக்காரின்னும் மாரியம்மனை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க மக்கள். சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலைவியாக திகழ்பவள் காஞ்சி காமாட்சி அப்படின்னா, மாரியம்மன்களுக்கெல்லாம் தலைவியாக திகழ்பவள் திருச்சி சமயபுரத்தாள். படித்தவங்க, படிக்காதவங்க, ஜாதி மதம், பணக்காரன் ஏழைங்கிற பாகுபாடுகள் எதுவுமே இல்லாமல் அன்றாடம் தன்னை நாடி வந்துகிட்டே இருக்கிற பக்தர்களுக்கு அருளும் கருணை கடலாக திகழ்பவர் தான் சமயபுரத்தாள். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கு சமயபுரம். ஒரு முறை இவளுடைய சன்னதியில வந்து நில்லு, நம்ம மனக்குறைகளை எல்லாம் மாரியம்மன் கிட்ட முறையிட்டு வேண்டிட்டா போதும், நம்ம துக்கங்களை எல்லாம் போக்கி கடாசிடுவா அம்மன். குறிப்பா பங்குனி மாசத்துல சமயபுரம் வந்து மாரியம்மனை தரிசனம் பண்றதும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். மும்மடங்கு பலன்கள் பங்குனி மாத வழிபாட்டுக்கு உண்டு அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. நம்ம சங்கடங்களை தீர்க்கிற சமயபுரத்தாளோட கோயிலில் பங்குனி மாசத்தினுடைய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் பூஜைகள் நடக்குது. பங்குனி மாசத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொடியேற்றத்தோட உற்சவம் தொடங்கும். அதை அடுத்து 10 நாட்கள் நடைபெறுகிற ஒப்பற்ற விழா. 8வது நாள் அன்னைக்கு அம்பிகையை இளநீர் வடிவத்தில் ஆவாகனம் செய்து ஊர் மக்கள் தங்களது வீடுகளில் வழிபாடு செய்வாங்க. பங்குனி மாதம் முழுவதுமே எப்போ வேணும்னாலும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி அம்மனுக்கு இளநீர் நைவேத்தியம் செய்யலாம். நம்ம வீட்டில் ஒரு அம்மன் படத்துக்கு இளநீர் நைவேத்தியம் விளக்கேற்றி செய்தே அது அம்மனுக்கு போய் சேரும், சமயபுரத்தாருக்கு போய் சேரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அருகில் உள்ள ஏதேனும் ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்று இளநீர் அபிஷேகம் செய்வது இன்னும் உசிதமானது.
மங்களம் பொங்குகிற பங்குனி மாசத்துல ஏதேனும் ஒரு நாளில் திருச்சி சமயபுரத்தாளுடைய சந்நிதிக்கு போய் நிற்போம், கண்ணார தரிசிப்போம், கண்ணீர் விட்டு நம்ம குறைகளை அவள்கிட்ட ஒப்படைச்சிடுவோம், மனசார வழிபடுவோம். முடிஞ்சா அவள் மனம் குளிரும்படி ஒரு புடவை வாங்கி சாத்துவோம். மாரியம்மனுக்கு ஒரு புடவை வாங்கி சாத்துவோம். சௌபாகியங்கள் அனைத்தையும் தந்துருவாள் சமயபுரத்தாள். சங்கடங்களையும் துக்கங்களையும் போக்கி நம்மை காப்பாள் அந்த மாரி சமயபுரம் மகமாயி.